சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, today Sunday routine vlog தான் நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வாடகை வீட்டுக்கு வந்து ரெண்டாவது தடவை நம்ம வந்து சண்டே ரொட்டீன் vlog வந்து எடுக்கிறோம் நான் வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி சண்டே நம்மளுக்கு நாள் எப்படிலாம் போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து சண்டே அப்படின்றதுனால நம்ம வீட்டில் நான்வெஜ்லாம் எதுவும் எடுக்கல. ரீசன், எங்கள் சின்ன மாமனார் வீடு வந்து நம்ம ஊருக்கு கோயிலுக்கு வந்து வராங்க பொங்க வைக்கிறதுக்காக. நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்மளும் வந்து ஃபேமிலியோட எல்லாருமே நம்ம வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறோம் பொங்க வைக்கிறதுக்கு. அதனால நான்வெஜ் வந்து எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டோட ஃபேமிலியும் வராங்க. அவங்க வந்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால நம்ம இந்த வாரம் எடுக்கல, அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. காலையில் டிஃபனாக நான் வந்து தோசை ஊற்றி தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு 10 மணிக்கெல்லாம் எல்லாரும் குளிச்சு கிளம்பி கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்ற பிளானில் தான் காலையில் வெள்ளை எழுந்திரிச்சு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தோசை ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே நம்ம வந்து வந்திருக்கோம். அடுத்தடுத்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத vlog-ஐ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முட்டை காலையில் வாங்கிட்டு வர சொன்னேன், வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு முட்டையை உடச்சிட்டாங்க. அதனால் இந்த கவரில் இருக்க முட்டையை டம்ளரில் ஊற்றி தோசை ஊற்றும் போது தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம், முட்டை தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு வச்சுருந்து இப்போ கோயிலுக்கு போகிறதுனால டம்ளரில் ஊற்றி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஊற்ற முடியும். தோசை வந்து ஊற்றியாச்சு. பணியாரமும் கேட்டாங்க. நெய் வாங்கிட்டு வந்திருக்கனால நெய் பணியாரம் வேணுமா ஊற்றிட்டுருக்கேன்.
யோசித்து.
வாங்க சாப்பிடலாம். சண்டே உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள்.
நம்ம வந்து இப்போ கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதுதான் என்னோட காஸ்டியூம். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு.
அங்க வந்து பொங்கல் வைக்க போறோம்.
நாங்கள் வந்து பொங்க வைக்க போகிறோம்.
பொங்கல் வைக்க போகிறோம். நாங்கள் வந்து பொங்கல் வைக்க போகிறோம். கிளம்பிட்டோம்.
வச்சு சாப்பிட போறோம்.
பொங்க வச்சு சாப்பிட போகிறோம்.
சைக்கிள் ஓரமாக போகலாம்.
இதான் என்னோட அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நானும் 10 தடவை கேட்டேன்.
யாரை கேட்டீங்க? என்ன கேட்கல, என்ன கேட்கல.
உங்களை தான் கேட்குறேன். ஏ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னு உன் பக்கத்தில் தானே வந்து நிற்கிறேன். என்னைக்காச்சும் நல்லா இருக்குப்பா ட்ரெஸ்ஸு.
நாங்கள் வந்து பொங்கல் வைக்க போகிறோம்.
ம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து மர ஊட்டிக்கு வந்து கிளம்பியாச்சு. ஏய் வா, செருப்போடு வா முடியா.
ஐயா
இப்போ தான் கோயிலுக்கு வந்து வந்தோம். எல்லாரும் அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. பொங்கல் வந்து பொங்குறதுக்கு ரெடியாக இருக்குது.
எனக்கே பயமாயி போச்சு.
இங்கே உட்காந்துருக்காங்க பசங்கெல்லாம்.
வாங்குறானா வர மாட்டேங்கிறாங்களே.
பொங்கல் வந்து நல்லபடியாக பொங்கிடுச்சு. இப்போ அரிசி போட போகிறாங்க. நம்மளை வந்து சந்தியாப்பர் கோயில் காணிக்கை வந்து எண்றதுக்கு கூப்பிட்ருக்காங்க. அதனால எல்லாரும் அங்கே போகிறோம். எங்கள் சித்தி எங்கள் அத்தை மட்டும் அங்கே இருப்பாங்க. எண்ணிட்டு இருக்காங்க. போ ஏன்
நேராக போட்டாடு.
இந்த மாலை கடையிலே வாங்கிக்கோங்க.
அவங்க செய்ய கொடுப்பாங்க. செய்ய கொடுப்பாங்க.
அவங்க கழுத்துல போட்டு விட்டு
இங்கே வாங்க.
கரெக்டா ஏத்தி இறங்கணும், அது பாத்துட்டு.
கரெக்டாக
தம்பி கரெக்டா இருக்கா?
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக தான் இருக்கு.
போதும் போதும்.
போதியா போதியா அப்படியா?
நம்மள அவத்து கூட ரெண்டு பக்கம் கட்டி விடு, போட்டு விடு. கட்டி அப்படியே மாட்டி விடு. முடிச்ச போட்டு.
அப்படியே அதில் நம்ம தொங்க விட்டு அப்படியே வைப்பா.
ஆ அப்படி மாட்டி விடு. முடிச்ச போட்டு மாட்டி.
சாமி கும்பிடுங்க.
எதை?
அதை எங்கே போடுவேன்? அம்மா இங்கனே போடுவேன்.
இங்கே இருக்கட்டுமா, அங்கே போடலாமா?
அங்கேயே போட்டுவிட்டுருவோம்.
பின்னாடி போட்டா எடுத்துக்குவாங்கல்லனே.
இல்லை சித்தப்பா, இங்கே சைடில் கூட தொங்க விட்ருவோமா?
ஆ, அங்கே கூட நான் அப்படியே கீழே கூட வைங்க. ஆ, அப்படி சைடில் மாட்டுங்க. ஆ,
மாட்டிட்டா அவங்க பிச்சுக்குவாங்க.
போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் எடுத்துடணும்.
அது பிடிங்கிக்க போகுது. வெயிட் அதிகமாகிடுச்சா?
அப்புறமேல வர்றவங்களுக்கு அது நல்லா பெரிய வளம்.
பார்க்கலையா? உண்மையிலேவா? ஏய்,
அது ஒன் சைடு தான் இருக்குது.
பார்க்கல.
இந்த மாத்திரை போயிடும்.
என்னது?
யானே கழுவி பாரு, வெளியே போய் பாரு. ரியான் குட்டியே, தாத்தா ராடியே வஞ்சார.
போய்
ம். அந்த அவங்களுக்கு போட்டு கொடு.
வாங்க பொங்கல் சாப்பிடலாம். சூடாக இருக்கு. ஆஹா. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு பொங்கலாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கோயிலில் உட்காந்துட்டு இருந்துட்டு ஃபேமிலியோட எல்லோரும் உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு பாட்டிக்கு வந்து உடம்பு சரியில்லை பாட்டாயாவுக்கு, அதனால கருவா வந்து ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்தாங்க. நேற்று சண்டேன்றனால டாக்டர் வரல, அதனால சரி நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டன் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். நேற்று கொஞ்சம் வெளியே போனதுனால நான் நேற்று இந்த vlog வந்து முடிக்க முடியல. ஸோ அதனால தான் மறுநாள் வந்து இந்த vlog வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இந்த vlog முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே, தம்பி வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டாச்சு. vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.